சொல்ல போனால் வந்து இது வந்து ஒரு unpacking வீடியோ தான். அங்கே நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ வயசுல தான் இதெல்லாம் போட்டு பார்க்க முடியும். ஸோ இது வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இது வந்து குட்டி பாப்பாங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து பிடிக்கும் அண்ட் யூஸ்ஃபுல் கூட. ஜீவா வந்து பாப்பாக்காக வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினாரு. ஜீவாக்கும் எனக்கும் வந்து ரொம்ப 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 ஃபேவரட். ஸோ அது கிடைக்கும், பட் வந்து நம்ம ஊர் டேஸ்ட் அளவுக்கு இருக்காது. ஸோ
குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்? மழை கொண்டு கவிதை தீட்டினார். இளம் பிறையினை இதழிடையினில் யார் சூட்டினார்? சிரித்திடும் சிலையை காட்டினார். எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை, இருதயம் சுமந்து போகுதே இனிக்கிற காதல் ஒன்றினை.
Hi friends, welcome back to our channel. இது தமிழும் நானும். India வுக்கு நாங்கள் வந்து போயிருந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் வரும்போது என்னென்னலாம் கொண்டு வந்தோம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ சொல்லப்போனால் வந்து இது வந்து ஒரு unpacking வீடியோ தான். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கேஜிஸ் வரைக்கும் வந்து கொண்டு வந்திருக்கோம். எங்கள் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு suitcase அளவாக கொண்டு வரது தான். அதாவது ஒரு suitcase இல் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கேஜிஸ் வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ வழக்கம் போல் வந்து ரொம்ப எக்ஸஸாக வந்து கொண்டு வந்துட்டோம். ஸோ அந்த டைமில் நல்ல வேலை வந்து ஒரு பேக்கப்பாக வந்துட்டு ஒரு ஒரு குட்டி suitcase வந்து கொண்டு வந்திருந்தோம், ட்ராலி. ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து தப்பிச்சோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நாற்பத்தி ஆறு கிலோ வந்து கொண்டு வரலாம். அதாவது ரெண்டு ரெண்டு suitcase வந்து கொண்டு வரலாம். எனக்கும் ஜீவாக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் எவ்வளவு எவ்வளோ ஜீவா Ninety two வந்து கொண்டு வரலாம்.
Ninety two.
அது போக பேபிக்கு வந்து டென் கேஜிஸ் வந்து அலௌடு. ஸோ அப்படிதான் வந்து நிறைய கொண்டு வந்திருக்கலாம் தான். பட் ஆனால் வந்து அங்கிருந்து வரும்போது வந்து கேப் வச்சு வர மாதிரி இருக்கும். ஸோ பாப்பா வச்சுட்டு எங்களுக்கு வந்து நிறையா கேரி பண்ண வேணாம் அப்படிங்கிற பிளான்ல வந்துட்டு ரெண்டே ரெண்டு suitcase வந்து போதும் தான் பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் வந்து நடக்கிறது வேறையா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நடந்தது. அதெல்லாம் நிறைய பெரிய கதை இருக்கு, பட் அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்னென்னலாம் அங்கிருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு suitcase ஆக பார்க்கலாம். ஸோ இந்த suitcase ல வந்துட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஓப்பன் பண்றேன். இது வந்து எங்க பாப்பாக்கு வந்து ரொம்ப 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 ஃபேவரட்டு. ஸோ நாங்கள் வந்து இது கொண்டு வந்துட்டோம். இது வச்சது மூலியமா வந்து மற்ற திங்ஸ்லாம் கொஞ்சம் சேஃபாகவும் இருக்கும் அண்ட் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன்று. ஓகே, ஆக்சுவலி வந்து நாங்கள் ஒவ்வொரு suitcase ஐயும் இது இதுதான் வைக்கணும்லாம் வைக்கல. ஸோ சேஃபாக எப்படி வைக்க முடியுமோ அந்த மாதிரி பேக் பண்ணியிருக்கோம். இதுல வந்து கிராசரிஸும் இருக்கும் அண்ட் ட்ரெஸ்ஸஸும் வந்து இருக்கும். நிறைய வெயிட் வந்து எதுல இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராசரிஸ்ல தான் இருக்கும். வீட்டில் அரைச்ச மசாலாஸ், அதுக்கப்புறம் வந்து நமக்கு இங்கே வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கிற ஐட்டம்ஸ் வந்துட்டு நமக்கு India வில் வந்து சீப்பாக கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். அண்ட் குலாப் ஜாமுன் பேக்கெட் வந்து இங்கே ரொம்ப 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 காஸ்ட்லி. ஆனால் அங்கே நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி பிஸ்கட் அண்ட் வரிக்கி அந்த ஐட்டம். ஸோ ரொம்பவுமே வந்து இது நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஆல்ரெடி ஒன்று ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டோம்.
அண்ட் அண்ட் வரமிளகா, இது வந்து பூண்டு இதுல இருக்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா பூண்டு வந்து ரொம்ப பெரிய பெரிய இதா இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஊர் பூண்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் எட்டு பவுண்டு முந்நூறுரூவாய்.
இங்க வந்து எட்டு பூண்டு வந்து முந்நூறு ரூபாயா, அதை வந்து கொஞ்சம் சொல்ல சொன்னாரு, சொல்லிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஹோம்மேட் கீ. நாங்க சொல்லாம போனதுனால இவ்வளவுதான் கிடைச்சது. சொல்லிட்டு போயிருந்தேன்னா ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்திருப்பாங்க. ஸோ இது வந்து பாப்பாக்காக. அண்ட் இது வந்து எனக்கும் ஜீவாக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட். இது வந்து வத்தல். இங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு டேஸ்டா வந்து கிடைக்காது. அண்ட் அரிசி மாவு அந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். அண்ட் பிரியாணி பொருள்லாம் வந்து இதுல வந்து இருக்கும். அண்ட் இது வந்து மஞ்சள் தூள், நான் சொன்ன மாதிரி இதுலயும் பிரியாணி பொருட்கள்லாம் இருக்கு. அந்த கிராம்பு, ஏலக்காய் அந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் கிராசரிஸ். இது போக இன்னொரு சூட்கேஸ்லயும் வந்து இருக்கும். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த suitcaseல என்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம முடிச்சிடலாம். அண்ட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, அதை பத்தி நான் சொல்றேன். இந்த suitcase வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப் மெத்தட்ல தான், அந்த பேட்டர்ன்ல தான் இருக்கு. ஸோ அதனால வந்து நமக்கு வந்து சேஃபா வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து கொண்டு வரலாம். ஸோ இந்த பக்கம் ஒரு ஐட்டம்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த ஜிப்பை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இதுல வந்து ரொம்ப முக்கியமான ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்றும் இல்ல, ஸ்வீட்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அப்புறம் எங்களுக்கு சாப்பிட்றதுக்காக. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸுக்காக கொடுக்கறதுக்கான ஸ்வீட்ஸ், அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ நாங்கள் அதிகமாக ஸ்வீட்ஸ் சாப்பிட மாட்டோம், அதனால கொஞ்சம் பாக்ஸஸ் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து ரோஸ் ஜாமுன் இல்லைன்னா பன்னீர் ஜாமுன் சொல்லி சொல்லுவாங்க. ஓப்பன் பண்ணி காட்டுறேன், கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு பாக்ஸ். ஸோ இதுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது கேஷ்யூ கேக்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு பிஸ்தா ரோல்ஸ் அதெல்லாம் இருக்கு. அண்ட் எங்க பாப்பாக்கு ரொம்ப பிடிச்ச மிக்சர் பேக்கெட். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் கூட வந்து முக்கியமா என்ன வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா பாப்பாக்கான திங்ஸ். ஸோ இங்க வந்து இந்த லைட் வர மாதிரி ஷூஸ் வந்து நாங்கள் தேடினோம், கிடைக்கல. வயசுல தான் இதெல்லாம் போட்டு பார்க்க முடியும். ஸோ இது வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. பத்தாதுக்கு வந்து நாங்கள் இருக்கிற கண்ட்ரியோட ஃபிளாக் வேற போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஷூ வந்து சூப்பர். அண்ட் இது வந்து சத்தம் வர ஒரு பால். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிஃப்டா வந்துச்சு பாப்பாக்கு. பாப்பாக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அதாவது வந்து அவங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ற ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வச்சு விளையாண்டுருப்பாங்க. நாங்க வந்து கொஞ்சம் புக்ஸ் வந்து வாங்கியிருந்தோம் பாப்பாக்கு. பாப்பா வந்து இந்த கண்மணி அப்படிங்கிற அந்த இன்ஃபோபெல்ஸ் சேனல்ல இருந்து இது வந்து பார்ப்பாங்க. ஸோ அதோட ரைம்ஸ் வந்து தமிழ் ரைம்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன சொல்றது, ஸ்டார்டிங்ல சொல்லி கொடுக்கறதுக்காக, அதாவது இப்போ வந்து சொல்லித்தர ஆரம்பிக்கிறோம்னா அந்த மாதிரி ஸ்டேஜஸ்ல வந்து இந்த புக்ஸ் வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது எல்லாம் இங்க கிடைக்கல. இது வந்து பாத்தீங்கன்னா மேஜிக் ஸ்லைட். நம்ம வந்து சும்மா இந்த மாதிரி ஏதாவது எழுதிட்டு அண்ட் எரேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ பாப்பாக்கு இதுவும் வந்து பிடிக்கும்.
நாங்கள் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் தான், ஃப்ளாஷ் கார்ட்ஸு. இது வந்து குட்டி பாப்பாங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து பிடிக்கும் அண்ட் யூஸ்ஃபுல் கூட. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பே ஒவ்வொரு பேக்கெட்லேயும் வந்து தேர்ட்டி டூ ஐட்டம்ஸ் வந்து வரும். பின்னாடியே வந்து நேம்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாப்பா கிட்ட வந்து கேட்டோம் அப்படின்னா வந்துட்டு டச் பண்ணி காட்டுவாங்க. ஸோ ஏர்லி ஸ்டேஜஸ்ல வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பாப்பாவுக்கு இது மாதிரி வேணும்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவுமே நல்லா இருக்கு. இதில் வந்து நிறைய வரும், பேர்ட்ஸ், அனிமல்ஸ், வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நாலு பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். அண்ட் சில ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்துட்டு பேக் வந்து எக்ஸஸாக இருக்குது, வெயிட் வந்து எக்ஸஸாக இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்திருந்தோம். அந்த ஐட்டம்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் தூக்கி போட்டு கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் தான். ஸோ மேக்ஸிமம் இருக்க திங்ஸ் தான் வந்து சொல்லிட்டேன். அண்ட் இந்த ஜிப்பில் வந்துட்டு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அண்ட் வந்து பாப்பாக்கான கிளிப்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அண்ட் டெம்பர் கிளாஸ்லாம் வந்து இங்கே வந்து ரொம்ப வந்து காஸ்ட்லி. ஸோ டெம்பர் கிளாஸ்லாம் வந்துட்டு ஒரு நாலஞ்சு டெம்பர் கிளாஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். குட்டி குட்டி கலர்ஃபுல்லான பேங்கிள்ஸ்லாம் வந்து இங்கே வந்து கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் வந்து தேடி பார்த்து வாங்கிட்டு வந்தோம். சைஸஸ் வந்து கொஞ்சம் வேற வேற சைஸஸ்ல வந்து வாங்கிட்டு வந்திருந்தது. ஜீவா வந்து பாப்பாக்காக வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினாரு. நல்லா இருக்குல்ல? ஆல்மோஸ்ட் இந்த பேக் வந்து முடிஞ்சுது. இனி அடுத்த பேக் பார்க்கலாம். நீங்களும் டிராவல் பண்ற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் அண்ட் வந்து அதை எப்படி வந்து உடையாம கொண்டு வரலாம், சேஃபா வந்து பேக் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்பும் வந்து நான் கடைசி எண்ட் ஆஃப் the வீடியோல வந்து நான் சொல்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இதுல வந்து என்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னா ஆப்வியஸா வந்து கொஞ்சம் நாங்க ஸ்நாக்ஸ் வந்து இருக்கு. அண்ட் டீ தூள்லாம் வந்துட்டு இங்க வந்து காஃபி தூள் வந்து இங்க ஈஸியா வந்து கிடைக்கும், ரொம்பவுமே வந்து அஃபோர்டபுளான ரேட்ல வந்து கிடைக்கும். பட் டீ தூள் வந்து அப்படி கிடையாது, அது கிடைக்கும் பட் வந்து நம்ம ஊர் டேஸ்ட் அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால வந்து இதெல்லாம் வந்து ஊர்ல இருந்து கொண்டு வந்த டீ தூள் பாக்ஸஸ். இது வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். அண்ட் இது வந்து ஜீவாக்கும் எனக்கும் வந்து ரொம்ப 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 ஃபேவரட். ஸோ இது வந்து இங்கே வந்து கிடைக்கிறது இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து கேஸ்ல தான் வந்து யூஸ் பண்ணுவோம் பனியார்களெல்லாம். பட் இங்கே வந்து இண்டக்ஷன் இருக்கிறதுனால வந்துட்டு எங்களுக்கு எதுவுமே சூட் ஆகவே இல்லை. ஸோ வந்து மாவு ஐ மீன் மாவு அரைச்சுன்னு வந்து தோசை இட்லி தோசை இட்லி இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்து எப்படியாவது வந்து தேடி கண்டுபிடிச்சி வாங்கணும்னு சொல்லி வாங்கினது தான் இந்த ஐட்டம். கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப ஒர்த்தான ஐட்டம் தான் எங்களுக்கு. ஒரு டிஃபனுக்கு வந்து ஒரு மெனு வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சிருச்சு. அதுதான் இது. அண்ட் சொல்லப்போனா வந்து இது வந்து கேஸ்ட் அயன்ல வந்து இதுலயே கிடைச்சிருக்கு, நான்ஸ்டிக் கிடையாது. ஸோ அதுவும் வந்து ஒரு அட்வான்டேஜ் தான் இதுல.
அது என்னதுன்னு சொல்லுமா முதல்ல.
சொல்லிட்டேன், பார்த்தாவே தெரியும். ஓ, நான் என்னதுன்னு சொல்ல மறந்துட்டேன். இது வந்து பனியா இருக்கு, நீங்க பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுதான் ரொம்பவுமே கொஞ்சம் வெயிட் வந்து இருக்கு, பட் நல்லா இருக்கு. இந்த பாக்ஸ் வந்து இதுல என்ன இருக்குன்னா மறுபடியும் வந்து பேக் பண்ணுங்கிறதுக்காக இப்படியே வச்சுட்டேன். இது வந்து Idli idli cooker last time வந்து நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வந்து ரொம்பவே வெறுத்து போயிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அது இட்லி பாத்திரமானே எங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. நாங்கள் வந்து இட்லி செஞ்சோம்னா பக்கத்துல ஒரு பதினஞ்சு நிமிஷம் அங்கேயே நிற்கணும், என்னன்னா ஓப்பன் ஆகிட்டே இருக்கும் இந்த ஸ்டீம் வர்றதுக்கு. ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப நல்லா குவாலிட்டியா வந்துட்டு கடையில போய் வாங்கியிருந்தோம். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னது எனக்கே மறந்துடுச்சு, கோகோனட் ஆயில். ஆமா, தேங்காய் எண்ணெய். இங்க வந்து தேங்காய் எண்ணெய் ஆஃப் லிட்டரே வந்து எழுநூறுவா எழுநூறுவா வந்து வரும். பட் ஆனால் அந்த அளவுக்கு வந்துட்டு ஆர்கானிக்கா இருக்குமானா தெரியல. பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. அங்க இருக்கும் போது லிக்விடா இருந்தது, இங்க இருக்கிற குளிருக்கு வந்துட்டு இந்த மாதிரி மாறிடுச்சு. நல்ல வேளை இதெல்லாம் வந்து கொட்டல, நல்லா சீல் பண்ணிட்டோம். மற்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் தான். இது வந்து எங்களுக்கு அங்க கல்யாண நாள் வந்துச்சு. ஸோ ஜீவா வந்து லாஸ்ட் டைம்ல வந்துட்டு எனக்கு போயிட்டு இந்த ஒரு டிஷர்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த பேட்டர்ன் வந்து ரொம்பவுமே எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. இனி ஒரு டைம் கூட போடல, நல்லா இருக்குல்ல இந்த பேட்டர்ன்.
ஆனால் ஜீவாவுக்கு தான் நான் எதுவுமே கொடுக்கல,
ஜீவாக்கு வந்து நான் இங்க வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்.
சொன்னதோட சரி.
ஐ மீன் வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு, எல்லாத்துக்கும் ஃபீவரு. இனிமேல் தான் போய் ஏதாவது வாங்கி கொடுக்கணும். ஜீவா எல்லாத்தையும் களைச்சு போட்டு கொஞ்சம் எடுத்து வைங்க, அப்பதான் அடுத்த suitcase எடுக்க முடியும்.
ம்.
ஜீவா வந்து ஸ்டன்னாகி நிற்கிறாரு, உனக்கு ஒரு வேலையே இல்லையாமா அப்படிங்கிற மாதிரி. நிஜமா தான் சொன்னேன், வாங்க. ஓகே, இந்த ட்ராலி தாங்க லாஸ்ட் டைம்ல வந்துட்டு வியூ எடுத்து வச்சு கொண்டு வந்திருந்தோம். இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து கிராசரிஸ் இருக்கும். அண்ட் எங்க செல்லக்குட்டியோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து இதுலதான் இருக்கு. ஸோ இதுலயும் வந்து பாதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கிராசரிஸ் வந்து இருக்கு. உளுந்து இதெல்லாம் தான் கொஞ்சம் சீக்கிரம் வந்து இங்க வந்து காலியாகும் அண்ட் கொஞ்சம் காஸ்ட்லி கூட. அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, அப்புறம் வந்துட்டு நல்ல பருப்பு அதெல்லாமே. அண்ட் வந்து ஆர்கானிக் கரும்பு சக்கரை வந்து பாப்பாக்காக. அண்ட் கடைசி நிமிஷத்துல அரைச்ச ரசப்பொடி, ஆஹ் இதெல்லாம் தான் வந்து இந்த பேக்ல இருக்கு. அது போக வந்துட்டு நாங்க வந்துட்டு பாப்பாக்காக வந்துட்டு ஆஹ் திருப்பூர் போயிட்டு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தோம். ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். சில ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ரொம்பவுமே வந்து கியூட்டா இருந்துச்சு. ஸோ இந்த மினி ஸ்கர்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு வந்து பாப்பா வந்து நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து போட்டு பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ரொம்பவுமே காஸ்ட்லி. அண்ட் அதே மாதிரி வந்து நம்ம நினைக்கிற கலர்ஸ்லாம் வந்து கிடைக்காது. ரொம்பவுமே வந்து பேசிக்கான கலர்ஸ் தான் வந்து இங்கே யூஸ் பண்ணுவாங்க. பட் நமக்கெல்லாம் வந்துட்டு குழந்தைங்கனாவே வந்து கலர்ஃபுல்லாக வந்து போட்டு பார்க்கணும். ஸோ அதுக்காகவே வந்து திருப்பூர் போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். லாஸ்ட் டைமும் வந்து நாங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது தான் அவளுக்கு கிட்டத்தட்ட ஒரு எயிட் மந்த் வரைக்கும் வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணோம். அண்ட் இங்கே வந்து மேக்கு அப்புறம் ஜூன் ஜூலைல வந்து கொஞ்சம் சம்மர் வரும். அந்த மாதிரி டைம்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கின நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் குவாலிட்டி யூஎஸ்க்கு யூகேக்கு வந்து போகிற ட்ரெஸ்ஸஸ் தான் இருந்துச்சு. ஸோ இந்த டேக்லேயே வந்து எல்லாமே வந்து பவுண்ட்ஸ்லேயும் அண்ட் டாலர்ஸ்லேயும் வந்து போட்டிருந்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது ஸோ அவங்க வந்து எவ்வளோ கம்மியாக வாங்கிட்டு இங்கே வந்து இவ்வளோ சேல் பண்ணுறாங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு டிரான்ஸ்போர்டேஷன் வந்து இருக்கிறனால தான் அப்படி சேல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸ்க்குள்ளே தான் வந்து வந்துச்சு பர் பீஸ் அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ இந்த ட்ரெஸ்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு. இது எனக்கு ரொம்ப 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 ஃபேவரெட்டு. இந்த ஒரு மினி ஸ்கர்ட்டு உள்ளே வந்துட்டு ட்ரௌசர்ஸ் டைப்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. நான் வேணா வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு தனி வீடியோவில் வந்து போடுறேன். ஸோ லென்த்தாக வந்து போயிட்டுருக்கு. அண்ட் ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்.
ஹலோ ஹலோ ஹலோ, tips சொல்கிறேன்னு சொன்னீங்களே, சொல்லிடுங்க.
என்னாச்சு? எஸ் ஆமாங்க, சாரி மறந்துட்டேன். tips சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ரீசெண்டாக வந்து ட்ராவல் பண்ண போறீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு பர்சனுக்கு வந்து நாற்பத்தி ஆறு கிலோ வந்து அலோவ் பண்ணுவாங்க. ரெண்டு suitcase ல வந்து நீங்கள் வந்து வைக்கணும். வெயிட்டை பொறுத்து வந்துட்டு உங்களுக்கு இந்த கேஜிஸ் வந்து மாறும். பட் ஆனால் வந்து யூனிவர்சலாக வந்துட்டு டுவெண்ட்டி த்ரீ கேஜிஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி அலோவ் பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இப்போ வந்து கிராசரிஸ்லாம் இருக்குது. ஸோ வந்து அதை நான் ஒரு suitcase ல வைக்கிறேன், ட்ரெஸ்ஸஸ்லாம் தனியாக வைக்கிறேன் அப்படி வந்து நீங்கள் பேக் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி கொண்டு வரீங்கன்னா இதுக்கு ஒரு கவர் வந்து ஆல்ரெடி இருக்கும்ல, அதுக்கு மேலே ஒரு ஜிப்லாக் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஜிப்லாக் போட்டிங்கன்னா இதை வந்து நம்ம வந்து தூக்கி வந்து தூக்கி தான் போடுவாங்க suitcase ஐ. ஸோ அந்த டைம்ல வந்து பிரேக் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அண்ட் இந்த ஐட்டம்ஸ்லாம் எப்படி வைக்கிறீங்கன்னா கீழே வந்துட்டு ஒரு லேயர் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் வந்து வச்சிருங்க suitcase இல். அதுக்கு மேலே வந்து இது இப்படி இப்படி வச்சு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அதுக்கு மேலே வந்து எப்படி சொல்றது, அதுக்கு மேலே சாஃப்டான ஏதாவது க்ளோத்ஸு இல்லைன்னா வந்து வேற ஏதாவது மெட்டீரியல் அந்த மாதிரி வந்து மேலே வச்சிங்க வச்சு பேக் பண்ணீங்கன்னா இது வந்து சேஃபாக இருக்கும். தூக்கி போட்டால் கூட வந்துட்டு உங்களுக்கு சென்டரில் இருக்கிற அந்த பார்ட் வந்து உடையாது. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் இந்த பாத்திரம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வரீங்க அப்படின்னா வந்து அதோட packing இருக்கும் இல்லையா, அதோடவே வச்சிட்டிங்கன்னா ஓகே. அப்படி இல்லை உங்களுக்கு இடம் அடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பபுள் ரேப் பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி வந்து ட்ரெஸ்ஸு ஒரு லேயர் வச்சு அதுக்கு மேலே வச்சு அதுக்கு மேலே இன்னொரு லேயர் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃபாக வரும். அண்ட் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நீங்கள் மடிச்சு தான் வைக்கணும்ட்டு இல்லை, ஜஸ்ட் வந்து ரோல் பண்ணி வச்சிங்க அப்படின்னா வந்துட்டு அடிபடாது. அது போக வந்து என்ன பண்ணணும்னா இங்கே மட்டும் வச்சா போதுமான்னு கேட்டிங்கன்னா இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா கார்னர்லயும் ஏதாச்சும் இந்த இப்போ நான் மேட் வச்சிருந்தேன்ல அந்த மாதிரி சாஃப்டான மெட்டீரியல்லாம் வந்துட்டு இந்த டவல் இதெல்லாம் வந்து சுற்றி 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 இந்த மாதிரி வந்து வச்சிங்க அப்படின்னா சுற்றி நான் சொல்றது மீன்ஸ் இந்த ட்ராலி சுற்றி சுற்றி வச்சிங்க அப்படின்னா அதுவும் வந்து தூக்கி போடும் போது உங்களுக்கு எப்படி வேணா தூக்கி போடுவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து அதுவும் உடையாது.
எங்க தூக்கி போடுவாங்க அதை சொல்லிடு.
ஐ மீன் எங்கே தூக்கி போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ராலி வந்து நம்ம கொண்டு வர மாதிரி சேஃபாலாம் வந்து ஏர்போர்ட்ல வந்து ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. கனெக்டிங் ஃப்ளைட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு டைம் வந்து அன்லோட் பண்ணுவாங்க. அன்லோட் பண்ணிட்டு மறுபடியும் லோட் பண்ணும்போது அவங்க நம்மள மாதிரி ஐயோ நம்ம பேக்குன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வைக்க மாட்டாங்க. ஜஸ்ட் இப்படி வந்து தூக்கி போடுவாங்க. ஸோ அந்த டைம்ல எப்படி வேணா உடையலாம். ஸோ அதுக்கான tips தான் இது. முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆயில் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வரீங்கன்னா, நான் கொண்டு வந்த மாதிரி பிளாஸ்டிக் கேன்ல வச்சுட்டு மேலே அங்கேயும் வந்துட்டு செல்லோ டேப் போட்டு நீங்க வந்து கவர் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேல ஒரு கவர் பண்ணிட்டு அதுக்கு மேல இந்த மாதிரி வந்து ஜிப்லாக் போட்டீங்கன்னா வந்து ஏதோ ஒரு இடத்துல பிரேக் ஆனா கூட உங்களோட மற்ற ஐட்டம்ஸ் வந்து ஸ்பாயில் ஆகாது. உங்களுக்கு இங்க என்ன காஸ்ட்லியா இருக்கும்னு சொல்லி வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அங்க வந்து உங்களுக்கு எது சீப்பா கிடைக்குமோ India ல அங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மணி வந்து சேவ் ஆகும். அண்ட் உங்களுக்கு ஃபேவரட்டான சில ஸ்வீட்ஸ் அதெல்லாம் கூட கொண்டு வரலாம். இங்க வந்துட்டு வாங்கிக்கலாம்னு நினைப்பீங்க, பட் நீங்க வந்து இங்க வந்து வாங்கவும் முடியாது, அது எங்கெங்க கிடைக்கும்னு தெரியாது. ஸோ அதனால அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்க கொண்டு வந்துக்கோங்க. இனியும் ப்ரீஃபாக வந்து உங்களுக்கு வந்து suitcase வந்து எப்படி பேக் பண்ணணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோல வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்றேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிச்சுன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட தாட்ஸை வந்து மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.